இன்னைக்கு நிறைய பேரோட life ஸ்டக்காகி நிற்கிறது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ்னால தான். என்னதான் ஒருத்தர் ப்ரொஃபஷனல் life ல பெரிய பெரிய லெவல்ஸ்க்கு போனாலும் சரி, அவருடைய பர்சனல் life சரியா அமையல, அவருக்கும் அவருடைய பார்ட்னருக்குமான ரிலேஷன்ஷிப் சரியா இல்லை அப்படின்னா கண்டிப்பா இது அவருடைய ஹோல் குவாலிட்டி ஆஃப் life ஐயே பாதிச்சிருது. அவங்களுடைய அதிகமான எனர்ஜியையும் எஃபர்ட்டையும் இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸே எடுத்துக்கிறது. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது இந்த மாதிரி அவங்கள மட்டும் பாதிக்கிறது இல்ல, அவங்கள சுத்தி இருக்கிறவங்களையும் சேர்த்தே பாதிக்குது. அதனாலதான் கண்டிப்பா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை இம்ப்ரூவ் பண்ண வேண்டியதும் எப்பவும் அதை நல்ல முறையில மெயின்டைன் பண்றதும் ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. நீங்களும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இதனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்ற இந்த விஷயங்களை கடைபிடிக்கிறப்போ உங்களால ஈஸியா இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர முடியும். முதல் விஷயம், இன்னைக்கு உங்களுடைய ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ப்ராப்ளம்க்கு காரணம் நீங்களா இருக்கலாம், இல்ல உங்களுடைய துணையா இருக்கலாம். யாரா இருந்தாலும் சரி, இதை நீங்க சரிப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது அந்த பிரச்சனைக்கு பொறுப்பெடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்க அந்த பர்சன் தான் அதுக்கு காரணம்னு நீங்க அடுத்த பர்சனை மட்டுமே பிளேம் பண்ணிட்டு இருக்கிறப்போ என்னவாகுதுன்னா, நீங்க இந்த பிரச்சனையை என்னைக்குமே உங்க கண்ட்ரோல்ல எடுத்துக்க முடியாது, அதை சரி பண்ணவும் முடியாது. அதனால தொடர்ந்து அடுத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் பண்றதையும் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் அந்த அதர் பர்சன் தான் அப்படின்னு சொல்றதையும் முதல்ல நிறுத்துங்க. இத உங்களுக்குள்ள மட்டும் நீங்க நிறுத்த வேண்டியதில்லை. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இதே மாதிரி உங்க பிரச்சனைகளை பத்தி பேசுறதையும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எப்பெல்லாம் நாம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையும் நம்மளுடைய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸை ஷேர் பண்றோம்னு ஆரம்பிக்கிறோமோ அப்பவே என்ன பண்ணிடுவோம்னா நம்மளுடைய பார்ட்னரை பத்தி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம், அவங்கள பத்தின குறைகளை பேச ஆரம்பிச்சிருவோம். இப்ப நம்ம இப்படி பேசிட்டு இருக்கிறப்ப என்னவாகும்னா, இது வரைக்கும் நம்மளுக்கு சின்ன விஷயமா தெரிஞ்ச சில விஷயங்கள் கூட இந்த மாதிரி நீங்க இன்னொருத்தவங்கள்ட்ட எடுத்து பேசுறப்போ பூதாகரமா தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சின்ன விஷயத்த கூட நீங்க அவங்கள்ட்ட பேசுறப்போ கொஞ்சம் அதிகப்படுத்தி பேச ஆரம்பிப்பீங்க. நாலாவட்டத்துல நீங்களே அதை நம்பவும் தொடங்கிருவீங்க. அதே போல நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்றப்போ என்னன்னா, அவங்க உங்களுடைய ஒன் சைட் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் கேட்டிருப்பாங்க. அதுல இருந்து மட்டும் அவங்க உங்களுடைய பார்ட்னரை பத்தின ஒப்பீனியன்ஸை உருவாக்கி இருப்பாங்க. அப்ப அதுல இருந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த அட்வைஸ்ங்கிறது ஒரு முழுமையான அட்வைஸாவும் இருக்காது. பிளஸ் அவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேங்கிற பேர்ல உங்களுடைய பார்ட்னரை பத்தி தவறா சில விஷயங்களை சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இது எந்த விதத்திலையும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. கண்டிப்பா இது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல விரிசலை தான் ஏற்படுத்தும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்க பிரச்சனைகளை பத்தி பேசுறது தப்பு கிடையாது. ஆனா உங்களுடைய பார்ட்னரை பத்தி அதிகமா கம்ப்ளைண்ட் பண்றதையும் குறை சொல்றதையும் நிறுத்திக்கோங்க. ஒரு சண்டைக்கு அப்புறமா ரொம்பவே ஸ்ட்ரெஸ்டா இருக்கீங்க, யார்கிட்டயாவது வெண்ட் அவுட் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நடந்த சண்டைகளை பத்தி பேசுறது தப்பு கிடையாது. இதையே ஒரு ஹேபிட்டா மாத்திக்காதீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ்ல இருக்கிறவங்க கிட்ட பாக்குற இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு அவங்க மேலேயே ஒரு செல்ஃப் பிட்டி உருவாகி இருக்கும். அதனாலே என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பாக்குற எல்லார்கிட்டயுமே போய் நான் எவ்வளோ பாவப்பட்டவளா இருக்கேன், இல்ல பாவப்பட்டவனா இருக்கேன், என்னுடைய பார்ட்னர் என்னை எந்தெந்த விதமாலாம் குறைவா ட்ரீட் பண்றாங்கன்னு பாரு அப்படின்னு மற்றவங்கள்ட்ட சொல்றதையே ஒரு வழக்கமா மாத்தி இருப்பாங்க. அப்போ என்னவாயிடும்னா, இவங்க இந்த வழக்கத்தை கடைபிடிக்கிறதுக்காகவே நடக்காத விஷயங்களை கூட இப்ப கற்பனை பண்ணி சொல்லுவாங்க, இல்லைன்னா நடந்த சின்ன விஷயத்த கூட பெருசுபடுத்தி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இங்க இருந்து இவங்க தேடுறது இதுக்கான சொல்யூஷன் கிடையாது. இது எப்பவுமே அவங்க இந்த ப்ராப்ளம்ஸ்குள்ளேயே இருக்கிறதுக்கான ஒரு வழியை தான். அதே போல மற்றவங்க கிட்ட அதிகமா கம்ப்ளைண்ட் பண்றவங்க கிட்ட இருக்கிற எனர்ஜி எப்படி இருக்கும்னா, இன்னும் மேலும் மேலும் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களா தான் அதை அட்ராக்ட் பண்ணும். இப்ப நீங்க எந்த விஷயம்னாலும் அதை குறைய எடுத்துக்கிறீங்க, எனக்கு இது நிறைவா கிடைக்கலன்ற நினைப்பிலேயே இருக்கீங்கன்னா உங்க life ல மேலும் மேலும் நீங்க குறைப்பட்டுக்க கூடிய விஷயங்கள் தான் நடக்கும். அப்ப நீங்க எந்த காலத்திலையும் பிரச்சனையை விட்டு வெளியே வரமாட்டீங்க. திரும்ப திரும்ப நீங்க குறைப்பட்டுக்கிற விஷயங்களை மட்டும்தான் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்தது, உண்மையாவே நீங்க இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ்ல இருந்தெல்லாம் வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் பத்தி என்ன விதமான லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிங்க. இப்போ உங்களுக்கு ஒருவேளை உங்க பார்ட்னரை பத்தி சில விதமான ஆணித்தரமான நம்பிக்கைகள் இருக்கலாம். நான் என்ன சொன்னாலும் என் பார்ட்னர் காது கொடுத்து கவனிக்க மாட்டாங்க, நான் என்ன சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டா மட்டும்தான் என் பார்ட்னர் நடந்துக்கிருவாங்க, நான் என்ன சொன்னாலும் எனக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்மளுக்குள்ள நிறைய விதமான நம்பிக்கைகளை நம்ம வச்சிருப்போம். நான் இப்படி சொல்றப்ப நிறைய பேருக்கு இதுதாங்க உண்மை, என் பார்ட்னர் உண்மையிலேயே நான் சொல்றது எதுவுமே காது கொடுத்து கவனிக்க மாட்டாங்க, அவங்க ஃபேமிலிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. நான் என்ன சொல்றேன், அவங்க அந்த மாதிரி செய்யலாம், ஆனா எல்லா சமயங்கள்லயுமே அவங்க அதை தான் செய்யறாங்களா, எல்லா சமயங்கள்லயுமே அதுதான் அவங்களோட இன்டென்ஷனா அப்படிங்கிறத நீங்களே ஒரு தடவை உங்கள்கிட்ட கேள்வியை கேட்டு பாருங்க. அவங்க சில சந்தர்ப்பங்கள்ல அந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தது என்னவோ உண்மைதான், ஆனா அதுதான் அவங்களோட கேரக்டர்னு நீங்களே ஃபிக்ஸ் பண்ண வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஃபிக்ஸ் பண்றப்ப என்ன ஆயிடும்னா, நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு அவங்க கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ண போனா கூட உங்க மனசுல ஏற்கனவே இந்த முன்முடிவுகளோட தான் நீங்க போவீங்க. நான் என்னதான் சொன்னாலும் அவங்க என் காது கொடுத்து கேட்க போறது கிடையாது, இந்த பிரச்சனைக்கே ஒரு சொல்யூஷனுக்கு அவங்க வரப்போறது கிடையாது அப்படின்னு நினைப்போடே நீங்க அவங்கள்ட்ட போறப்போ அந்த விஷயத்த சால்வ் பண்ற ஒரு மைண்ட் செட்ல நீங்களும் இருக்க மாட்டீங்க, அதர் பர்சனையும் அந்த மைண்ட் செட்டுக்கு வர விட மாட்டீங்க. அதனால உங்களுக்குள்ள இந்த மாதிரி என்னென்ன விதமான ஒரு பிளாங்கான ஒரு பேஸ்லெஸ்ஸான நம்பிக்கைகள் உங்க பார்ட்னரை பத்தி உருவாக்கி வச்சிருக்கீங்க, அந்த நம்பிக்கைகளை முதல்ல லிஸ்ட் டவுன் பண்ணுங்க. அதெல்லாம் உண்மைதானான்னு கண்டுபிடிச்சு அதை உங்களோட மைண்ட்ல இருந்து தூக்கி எறிங்க. அடுத்தது, நமக்கு நம்மளுடைய பார்ட்னர் கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை அப்படிங்கிறத பத்தி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும். ஆனா நம்ம பார்ட்னருக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கிட்ட இருந்து தேவை அப்படிங்கிற புரிதல் நிறைய பேருக்கு இருக்கிறது கிடையாது. என் பார்ட்னர் இப்படி இல்லை, அப்படி இல்லை, என் மனசுக்கு பிடிச்ச விதமா இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றவங்க கூட அவங்களுடைய பார்ட்னருக்கு பிடிச்ச விதத்துல நாம இருக்கோமா அப்படின்னு யோசிச்சு பாக்குறதே கிடையாது. அதனால இன்னையில இருந்தாவது உங்களுடைய பார்ட்னருடைய தேவை என்ன, அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாங்க, உங்க பார்ட்னர் விரும்புற ஒருத்தரா நீங்க மாறுறதுக்கான முயற்சியை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நீங்க எடுத்து வைங்க. நீங்க உங்களுடைய பார்ட்னர் கிட்ட இருந்து அதிகமான அன்பை எதிர்பார்க்கிறீங்க, அதிகமான புரிதலை எதிர்பார்க்கிறீங்க, அதிகமான ஷேரிங்ஸ் எதிர்பார்க்கிறீங்கன்னா இது எல்லாத்தையும் முதல்ல நீங்க கொடுங்க. குடுக்குறீங்கனாலே உடனே எதிர்பார்ப்போட கொடுக்காதீங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அந்த அன்பை கொடுங்க, அந்த புரிதலை கொடுங்க, அந்த ஷேரிங்கை செய்யுங்க. இந்த யூனிவர்ஸை பொறுத்த அளவுல நாம என்ன விஷயம் கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். ஸோ நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட என்னென்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதை நீங்க கொடுங்க. உங்களுடைய குடும்பத்தை உங்களுடைய பார்ட்னர் மதிப்பும் மரியாதையுமா நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்க பார்ட்னரோட குடும்பத்துக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் முதல்ல நீங்க கொடுங்க. நம்மள நிறைய பேர் நம்ம கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலயே ஃபேமிலி relationships ஐ ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறோம், ரொம்ப டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுத்துக்கிறோம். இதனாலே என்னன்னா அவங்களுடைய குறைகளை ஈஸியா சுட்டி காட்டுற நாம அவங்க ஏதாவது விஷயங்களை சரியா செய்யறப்போ அதை அப்ரிஷியேட் பண்ணவும் பாராட்டவும் மறந்துடுறோம். ஏன்னா நம்ம நினைக்கிறது நம்ம ஹஸ்பண்டை பாராட்டி என்ன ஆக போகுது, நம்ம ஒய்ஃபை நான் பாராட்டி என்ன ஆக போகுது, நான் குறைய சொன்னேன்னா அவங்க ஒருவேளை திருத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது ரொம்பவே தப்பான ஒரு ஆட்டிடியூடு. எந்த ஒரு விஷயத்த நீங்க அதிகமா பாராட்டுறீங்களோ அப்ரிஷியேட் பண்றீங்களோ அந்த விஷயங்கள் தான் அங்க அதிகமாகும். நீங்க திரும்ப திரும்ப அவங்கள திருத்துறேங்கிற பேர்ல குறைகள் சொல்லியும் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு மட்டும் இருந்தீங்கன்னா அவங்க உங்களுடனான இன்ட்ராக்ஷன்ஸையே குறைக்கணும்னு தான் விரும்புவாங்களே தவிர நீங்க சொன்ன குறைகளோ கிரிட்டிசிசமோ அவங்களுடைய காதை போய் எட்டி இருக்காது. இன்னைக்கு நிறைய ஹஸ்பண்ட்ஸ் அவங்க ஒய்ஃப் சமைச்சு வச்சிருக்காங்கன்னா அந்த சாப்பாடு எவ்வளவுதான் டேஸ்டா இருந்தாலும் அதை ஒரு வார்த்தை கூட பாராட்டி பேச மாட்டாங்க. ஆனா இதே இது கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு கம்மியா இருந்தாலும் சரி அதை உடனே குத்தி காமிச்சிருவாங்க, இந்த சாப்பாடே வேணான்னு எந்திரிச்சு கூட போயிருவாங்க. அப்படி இல்லாம அவங்க சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க. இதே விஷயம் தான் ஒய்ஃபுக்கும். இப்போ உங்க ஹஸ்பண்ட் உங்களுக்காக ஒரு பிரசன்ட் வாங்கிட்டு வர்றாருன்னா அவருடைய அந்த பிரசன்ட்டையும் அவருடைய அந்த முயற்சியையும் உங்க மனம் திறந்து பாராட்டுங்க. அதுல இருக்க குறைகளை பத்தி யோசிக்காம அந்த அன்புல இருக்கிற நிறைய மட்டும் யோசிங்க, அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ண பழகிட்டீங்கனாலே அங்க உங்களுக்குள்ள இருக்கிற டிஃபரன்சஸ் எல்லாம் மறைஞ்சு அன்பும் பரிவும் அதிகமாயிரும். இன்னைக்கு relationships ல பாக்குற இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை என்ன, யாராவது ஒரு பார்ட்னர் அவங்களுடைய அதிகப்படியான அன்புனால மற்றவங்களை கட்டி போடணும்னு நினைக்கிறது தான். இவங்களுக்கு அவங்க மேல இருக்கிற அன்புங்கிறது அடுத்த பர்சனை லிமிட் பண்ற அளவுக்கு போயிரும். அவங்கள சுதந்திரமா இருக்க விடாது, அவங்கள அவங்க ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விடாது, அவங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண விடாது. இந்த பர்சன் அவங்க பார்ட்னர் மேல வச்சிருக்கிற அளவு கடந்த அன்புனால என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்களுடைய முழு அன்பும் அட்டென்ஷனும் எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும் அப்படின்னு ரொம்ப டிமாண்டிங்கா மாறிடுவாங்க. இதனாலேயே அவங்கள அவங்க ஃப்ரெண்ட்ஸோட கலீக்ஸோட வெளியில எங்கேயும் போக விட மாட்டாங்க. ஏன் இன்ஃபேக்ட் அவங்களுடைய அப்பா அம்மான்னு அவங்க ஃபேமிலி கூட கூட அதிகமான டைமை ஸ்பெண்ட் பண்ண விட மாட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு செயல். எந்த ஒரு அன்பும் மற்றவங்களை அடிமைப்படுத்துற விதமா இருக்கக்கூடாது, அவங்கள லிமிட் பண்ற விதமா இருக்கக்கூடாது. அன்புங்கிறதே சுதந்திரம் தான். இன்னொருத்தவங்களை நீங்க எந்த அளவுக்கு சுதந்திரமா விடுறீங்களோ அப்ப அவங்களுடைய அன்புங்கிறது உங்களுக்கு எப்பவும் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். யார் ஒருத்தர் இன்னொருத்தரை தன்னுடைய அன்பால இப்படி கட்டி போடணும்னு நினைப்பாங்கன்னா யார் மனசுல insecurity இருக்கும், எங்க இந்த பர்சன் நம்மளை விட்டு போயிருவாங்களோ, எங்க இந்த பர்சனுக்கு நம்ம மேல இருக்கிற இந்த அன்பும் அக்கறையும் நாளைக்கு குறைஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரியான பயங்கள் யார் மனசுக்குள்ள இருக்கோ அவங்க தான் இன்னொரு பர்சனை ஃப்ரீயா விட மாட்டாங்க எப்பயும் அவங்க என் கைக்குள்ளேயே இருக்கணும், என் கட்டுப்பாட்டிலேயே இருக்கணும்னு விரும்புவாங்க. இவங்க இப்படி அவங்களுடைய பார்ட்னரை இறுக்கி பிடிக்க பிடிக்க அந்த அதர் பார்ட்னர் அந்த ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப சஃபகேட்டடா ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இவங்க மேல என்னதான் அன்பு இருந்தாலும் அதுக்காக எப்ப பாரு இவங்க சொல்ற அத்தனை விஷயங்களுமே செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. அவங்களுக்குன்னு சில தேவைகள் இருக்கும், விருப்பங்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் இடம் இல்லாதப்போ என்னவாயிடும்னா அவங்க மனசுல ஒரு அதிருப்தி ஏற்பட்டுரும். இதுவே அந்த அதர் பர்சன் மேல ஒரு வெறுப்பையும் உருவாக்கிடும். இந்த மாதிரியான ஒரு ரொம்பவும் பொசசிவான ரிலேஷன்ஷிப்ல நீங்க இருக்கீங்க, இந்த மாதிரி பொசசிவா உங்களுடைய பார்ட்னரை பத்தி நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா நான் சொல்றது உங்களுடைய இன்செக்யூரிட்டிஸ்ல இருந்து வெளியே வாங்க. நீங்க உங்களுடைய பயத்துல இருந்து வெளியே வர வரதான் நீங்க உங்க பார்ட்னரை ஃப்ரீயா விடுவீங்க, அவங்களுக்கான ஸ்பேஸையும் நீங்க கொடுக்க தொடங்குவீங்க. உங்களுடைய பார்ட்னரும் அந்த ரிலேஷன்ஷிப்ல செக்யூரா ஃபீல் பண்ணுவாங்க. அதனால யாரையும் இறுக்கி பிடிக்காதீங்க, ஃப்ரீயா விடுங்க. உங்களுக்கானது என்னைக்கும் உங்க கையை விட்டு போகாது. இன்னும் சில பீப்புள் இருப்பாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய பார்ட்னருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ரொம்ப பார்த்து பார்த்து செய்வாங்க. அவங்க பார்ட்னரை திருப்திப்படுத்துறதுக்காக, அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ அது இவங்களுடைய லிமிட்டை தாண்டி போய் செய்வாங்க. சில சமயங்கள்ல இவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை கூட இதுல செய்யறதுக்கு அவங்க தயங்கவே மாட்டாங்க. இவங்களுடைய லைஃப்ங்கிறதே அதிகப்படியான சாக்ரிஃபைசஸ்னால ஆனதா இருக்கும். அந்த பார்ட்னரை எந்த ஒரு இடத்துலயுமே முகம் சுருங்க வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடியே அதை செஞ்சு முடிச்சிடணும்னு போய் நிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சுமே தேவையில்லாதது. இதுவுமே ஒருத்தருடைய insecurity ல இருந்து வரக்கூடிய ஒரு பிஹேவியர் தான். இந்த பர்சனுக்கு மனசுல இருக்கிறது அன்பு தான் அப்படின்னாலும் அது கூடவே இருக்கிறது அதே insecurity தான். எங்க நாம இந்தந்த விஷயங்கள்லாம் செய்யலைன்னா அவங்களுக்கு என் மேல இருக்கிற அன்பு குறைஞ்சிருமோ, இல்ல அவங்க என்கிட்ட இருந்து விலகி போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்திலேயே இவங்க ஓடி ஓடி போய் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வாங்க. ஆனா ஒரு கட்டத்துல என்னவாகும்னா அந்த அதர் பார்ட்னர் இவருடைய அன்பை என்னன்னைக்கும் புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்க கிடையாது, அவங்கள புரிஞ்சுக்கிற அந்த நிலைமையில இவங்க வைக்கிறது கிடையாது. அதுலயும் சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா இவங்க அதிகமா செய்யறதுனாலயே அதர் பர்சனும் அதிகமா செய்யணுங்கிற எதிர்பார்ப்பையும் தானா வளர்த்துக்குவாங்க. அதனால என்னவாயிடும்னா இவங்க ரிலேஷன்ஷிப்ல எப்பயுமே ஒரு அதிருப்தியோடைய தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க மனசுல தோன்றது, நான் இவ்வளவு செய்யறேன், அவங்க எனக்கு இந்த அளவுக்கு கூட செய்ய மாட்டேங்கிறாங்களே, இந்த அளவுக்கு கூட எனக்கு கவனிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு அவங்க மேல ஒரு குறைபடுற மனப்பான்மை மட்டும்தான் இவங்களுக்குள்ள இருக்கும். அதனால எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் நல்ல விதமா போகணும்னா அங்க ஒரு பேலன்ஸ் இருக்கணும். அதிகமா நம்ம கொடுக்க வேண்டியதும் கிடையாது, அதிகமா அதர் பர்சன் கிட்ட இருந்து எடுக்க வேண்டியதும் கிடையாது. இன்னும் சில பேர் இருப்பாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கும் அவங்களுடைய பார்ட்னருக்கு நடுவுல நடந்துட்டா உடனடியா அதை சரி பண்ணணும், உடனடியா அந்த அதர் பார்ட்னர் அதை அதுல இருந்து சமாதானமாகி என்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப டெஸ்பரேஷன் காட்டுவாங்க. அதர் பர்சனுக்கும் இதை வச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த டெஸ்பரேஷன் எப்பயுமே ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கவே கூடாது. எதனால உங்களுக்குள்ள டெஸ்பரேஷன் வருதுன்னா, எந்த ஒரு பிரச்சனைக்கு அப்புறமும் அந்த பிரச்சனை சம்பந்தமான அவங்களோட ஃபீலிங்ஸையும் எமோஷன்ஸையும் ரெகுலேட் பண்றதுக்கு அதர் பர்சனுக்கு கொஞ்சம் டைம் நம்ம கொடுத்து தான் ஆகணும். அதை விட்டுட்டு அதை அவங்க ப்ராசஸ் பண்றது கூட டைம் கொடுக்காம உடனடியா போய் அதர் பர்சன் கிட்ட போய் சமாதானம் ஆயிடுங்க, என்கிட்ட பேசுங்க என்கிட்ட பேசுங்கன்னு அவங்கள வற்புறுத்தாம அவங்களுக்கான ஸ்பேஸ் அண்ட் டைமை கொடுக்க தொடங்குங்க. எப்பவுமே ரிலேஷன்ஷிப்ல நீங்க ஒரு மேக்னெட்டா இருக்கணும்னு நினைங்க. நீங்க என்ன ரிலேஷன்ஷிப்ல எதிர்பார்க்கறீங்களோ அந்த குவாலிட்டிஸை உங்களுக்குள்ள ஏற்படுத்திட்டு நீங்க சரியான விதத்துல நடந்துக்கிறப்போ உங்களுடைய பார்ட்னரும் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த விதத்துல மாறி வருவாங்க. அதை விட்டுட்டு அவங்க பின்னாடி போய் அவங்கள்ட்ட சில விஷயங்களை புரிய வைக்கிறேன், அன்பை நான் விளக்குறேன் அப்படிங்கிற விதமா எல்லா டைமும் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. அடுத்தது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ்குள்ள இருக்கிறப்போ என்ன ஆயிடும்னா அதுல இருக்கிற நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் மேல நம்மளுடைய ஃபுல் ஃபோக்கஸையும் வச்சிருவோம். அதனாலேயே அதுல இருந்து எப்படி வெளிவர்றது அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியாம போயிடும். அதை விட்டுட்டு இனிமே என்ன பண்ணுங்க, உங்களுடைய ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க உங்க பார்ட்னர் கூட என்ன விதமான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க உங்ககிட்ட எப்படிலாம் அன்பா நடந்துக்கணும், நீங்களும் அவங்களும் சேர்ந்து என்ன விதமான விஷயங்கள்லாம் செய்ய விரும்புறீங்க, எங்கெல்லாம் வெளியே போக விரும்புறீங்க, என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை அடிக்கடி விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. விஷுவலைஸ் பண்றது மட்டும் கிடையாது, அந்த மாதிரி சூழ்நிலையில உங்களுக்குள்ள என்ன விதமான ஃபீலிங்ஸ் இருக்கும் அந்த ஃபீலிங்ஸ்ல அடிக்கடி இருந்து பழகுங்க. அந்த பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ்ல இருக்கிறப்பதான் அந்த ஃபீலிங்ஸை மேட்ச் பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்க life ல நடக்க தொடங்கும். உங்களுக்குள்ள என்னைக்கோ நடந்த சண்டைகளையும் உங்க பார்ட்னர் என்னைக்கோ சொன்ன விஷயங்களையும் என்னைக்கோ செஞ்ச காயங்களையும் இன்ன வரைக்கும் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கி திரிஞ்சீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்ல முன்னேற்றம்ங்கிறது என்னைக்குமே இருக்காது. Focus on the positive feelings. உங்களுக்கு என்ன தேவைன்றதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க, என்ன தேவையில்லைங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் கடந்து எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் நல்ல விதமா அமையணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அதுக்கு முதல்ல நமக்குள்ள இருக்கிற சில ஆறாத காயங்களை நாம ஹீல் பண்ணணும். ஏன்னா இந்த ஆறாத காயங்கள்ன்றது என்ன மாதிரி ஒரு எஃபெக்ட் கிரியேட் பண்ணோம்னா, நீங்க ஒரு கண்ணாடி போட்டிருக்கீங்க, அந்த கண்ணாடி முழுக்க தூசி படலமா படிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால இந்த உலகத்தை தெளிவா பார்க்க முடியாது, அப்படிதானே? நீங்க அந்த கண்ணாடியை தொடைக்கிறத விட்டுட்டு இந்த உலகமே ஒரே தூசி படலமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எப்படி ஒரு தவறான அப்ரோச்சா இருக்குமோ அதே போலதான் relationships உம். நீங்க எப்பவுமே இந்த உலகத்தை உங்களுக்குள்ள என்ன இருக்கோ அதை வச்சுதான் பார்ப்பீங்க. அதனால உங்களுக்குள்ள நல்ல விஷயங்களை நிறைய நிரப்பிக்கோங்க. உங்களுக்குள்ள அன்பையும் புரிதலையும் நீங்க அதிகப்படுத்தப்படுத்த இந்த உலகமும் அன்பா தெரியும். புரிதல் மிக்க மனிதர்களை நீங்க உங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க. இப்படி உலகமே மாறுறப்போ உங்க பார்ட்னர் மட்டும் மாறாம இருப்பாங்களா? கண்டிப்பா உங்களுடைய பார்ட்னரும் அதிக அன்புள்ளவராகவும் புரிதல் உள்ளவராகவும் மாறுவாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல நெருக்கம் அதிகமாகும், அன்பும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். இன்னைக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம self Sync School தமிழ் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க life ல நீங்க இதுல எந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் கடைபிடிக்க போறீங்க எனக்கு கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்லயும் சொல்லுங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.